Any driver, it is irrespective of the driver. அந்த வெஹிக்கிளில் வந்து ஆக்சிடென்ட் ஆகும்போது எந்த டிரைவர் வண்டியில் இருக்காரோ அவருக்கு வந்து இன்சூரன்ஸ் வந்து கிளைம் பண்ணலாம். ஸோ அந்த எஃப்ஐஆர் ரிப்போர்ட்டில் அந்த driver vehicle number, engine number, chassis number, அது கூட அந்த டிரைவர் பேர் வந்துட்டதுன்னா எந்த டிரைவரோட பேர் வருதோ அவங்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் அப்ளிகபிள் ஆகிடும்.
நாங்கள் ஹெச்பிசிஎல் சிவசங்கர் மற்றும் ஆராம் அவங்களை கூப்பிட்றோம். இவங்க ஹெச்பிசிஎலோட ரிலேஷன்ஷிப் க்ரோவோட இதோட ஏழாவது வருஷம் நாங்கள் இருக்கிறோம். ஸோ ரொம்ப அருமையான ஒரு அசோசியேஷன். இந்த அசோசியேஷன் வந்து அதாவது எல்லாருமே எல்லா கம்பெனிலையும் வந்து டீசல் போடுறாங்க. ஹெச்பிசிஎல் போடுறாங்க, ஐஓசிஎல் போடுறாங்க, பிபிசிஎல், இப்போ இப்போ நயாரா வந்தாச்சு, ரிலையன்ஸ் வந்தாச்சு. க்ரோ மற்றும் ashokleyland எதுக்காக ஹெச்பிசிஎலோட போனோங்கிறது கமாடிட்டி, அதாவது டீசல் விற்கிறதுக்குள்ள ரிலேஷன்ஷிப் விற்கிறோம். ஓகே, ரிலேஷன்ஷிப் தான் முக்கியம். க கஸ்டமருக்கு எந்த அளவு ரிலேஷன்ஷிப் கொடுக்க முடியும் அப்படிங்கிற பட்சத்தில் இதில் நல்லா ப்ராக்ரஸ் ஆகிருக்கோம். டிடி ப்ளஸ் அவங்க அந்த இதில் இப்போதைக்கு க்ரோ வந்து நாங்கள் ten percent to twenty percent வரைக்கும் நாங்கள் வந்துட்டோம், பர்சன்டேஜில் கூட்டிகிட்டு வந்துட்டுருக்குறோம். நீங்களும் கண்டிப்பாக இதை உபயோகிக்கும் படநன்மணி கேட்டுக்கிறோம். I request Sivasankar and Sangeetha to give your presentation.
அனைவருக்கும் மாலை வணக்கங்கள். நான் Sivasankar, D G M Highways and Loyalty Payment Solutions, Hindustan Petroleum Corporation Limited, சென்னையிலேருந்து வரேன். This is the first time we are having such a grand meeting in Namakkal. வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் நம்ம வந்து ஒரு நல்ல பெரிய மீட்டிங் க்ரோ டிஜிட்டலோடு சேர்ந்து நம்ம பண்ணுறோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ ஜஸ்ட் நான் வந்து நம்ம டிரைவ் ட்ராக் ப்ரோக்ராம் பற்றி இப்போ நம்ம will just go through the drive track program please. So drive track ப்ரோக்ராம்ன்றது என்னென்னா, ஒரு காலத்தில் வந்து நம்ம எல்லாருமே டீசலுக்கு வந்து டிரைவர்கிட்ட காசு கொடுத்து அனுப்பிச்சிட்டு இருந்தோம். பட் அது அதில் நிறைய ப்ராப்ளம் இருந்தது. drivers வந்து ஹியூஜ் பெரிய அமௌண்ட் ஆஃப் கேஷ் வந்து அவங்க கையில் எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. திருட்டு பயம் இருந்தது, லாஸ் அந்த பயம் இருந்தது. ஸோ ஆயில் கம்பெனிஸ் வந்து ஒரு சொல்யூஷன் கொண்டு வந்தாங்க. என்னென்னா, டிரைவ் ட்ராக் இந்த ஆன்லைன் கார்டு சிஸ்டம், கார்டில் பேமெண்ட் போட்டு நம்ம டிரைவர்கிட்ட கார்டை கொடுத்துட்டா ஆல் ஓவர் இந்தியா எடுத்துகிட்டு போயிட்டு அவர் கார்டில் பேமெண்ட் எடுத்துக்கலாம். ஸோ அந்த ஒரு சில பெயின் பாயிண்ட்ஸ் டிரைவர்ஸ்க்கு மற்ற டிரான்ஸ்போர்ட்டர்ஸ்குள்ள பெயின் பாயிண்ட்ஸ் என்னென்னா, அந்த காசு திருடு போகிறதெல்லாம் ஸ்டாப் பண்ணிவிட்டு நம்ம ஆன்லைனில் வந்து டிரைவர்கிட்ட கார்டை கொடுத்துட்டோன்னா அவங்க டிரைவர் கார்டு எடுத்துகிட்டு போய்ட்டு எல்லா பெட்ரோல் பம்ப்லும் போடுற மாதிரி நம்ம ஃபெசிலிட்டி கொண்டு வந்தோம். அதில் இன்னும் கொஞ்சம் அடிஷன்ஸ் பண்ணோம். இன்னும் டிரைவருக்கு ஃப்ரீ இன்சூரன்ஸ், ஒரு சில ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் கொண்டு வந்தோம். ஸோ ஜஸ்ட் அப்படியே பார்க்கலாம். சங்கீதா நெக்ஸ்ட். ஸோ இப்போ நம்ம வந்து க்ரோ டிஜிட்டலோட வந்து கம்பைன் பண்ணி ஒரு கோ பிராண்டட் கார்டு என்தென் டிரைவ் ட்ராக்ன்றது ஹெச்பிசிஎல் தனியாக நடத்துறது அண்ட் க்ரோ டிஜிட்டல் அசோக் லேலண்டோட குரூப் கம்பெனி. நம்ம க்ரோ டிஜிட்டல் அவங்களோட சேர்ந்து நம்ம எந்த இன்னொரு கார்டு நம்ம வந்து கோ பிராண்டட் கார்டு நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். எல்லாமே டிரைவ் ட்ராக்ஸில் என்னென்ன பெனிஃபிட் இருக்கோ எல்லா பெனிஃபிட்டும் அவங்க நம்ம க்ரோ டிஜிட்டல்லையும் எல்லா பெனிஃபிட்டும் நம்ம கஸ்டமருக்கு கொடுக்குறோம். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் வந்து இப்போது வெரி அட்ராக்டிவ் இன்சூரன்ஸ் கொடுக்குறோம். Five lakhs for accidental death for driver, co driver, and three lakhs for total permanent disability. ஒரு கையே போயிடுச்சு, கால் போயிடுச்சு ஆக்சிடென்ட்னா three lakh and one lakh for partial permanent disability. So இது இது வந்து நம்ம இன்சூரன்ஸ் வந்து driver and co driver vehicle கொடுக்குறோம். அது இல்லாமல் three lakh for accidental death caused by road accident, இது வந்து நம்ம ஹெல்ப்பர் வெஹிக்கிளோட ஹெல்ப்பர் கொடுக்குறோம். One point five lakh for total permanent dis permanent disability and seventy five thousand for partial disability. So இந்த இது வந்து நோ ப்ரீமியம், எந்த ப்ரீமியமும் வந்து நம்ம டிரான்ஸ்போர்ட் வந்து கலெக்ட் பண்ணுறதுல கம்ப்ளீட்டாக கம்பெனி பேர் பண்ணது ப்ரீமியம். அண்ட் இது வந்து any driver, it is irrespective of the driver. அந்த வெஹிக்கிளில் வந்து ஆக்சிடென்ட் ஆகும்போது எந்த டிரைவர் வண்டியில் இருக்காரோ அவருக்கு வந்து இன்சூரன்ஸ் வந்து கிளைம் பண்ணலாம். ஸோ அந்த எஃப்ஐஆர் ரிப்போர்ட்டில் அந்த driver vehicle number, engine number, chassis number, அது கூட அந்த டிரைவர் பேர் வந்துட்டதுன்னா எந்த டிரைவரோட பேர் வருதோ அவங்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் அப்ளிகபிள் ஆகிடும். So it is a open insurance. So total fifteen lakhs. Okay. So இப்போ வந்து ரிவார்ட்ஸ் வந்து நம்ம இது ஆகஸ்ட் ஃபஸ்ட்டுக்கு முன்னாடி வந்து forty paise per hundred rupees நம்ம ரிவார்ட்ஸ் கொடுத்துட்ருந்தோம். ஆகஸ்ட் ஃபஸ்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரிவார்ட் ஸ்ட்ரக்சர் வந்து சேஞ்ச் பண்ணிட்டோம். ஸோ இது வந்து செப்டம்பர் ஃபஸ்ட்லேருந்து இந்த reward structure. So two lakh transaction ஆயிருந்ததுன்னா forty paise point four percent, two lakh to fifteen lakh வந்து two lakh to five lakh வந்து fifty paisa, five lakh to fifth thirteen lakh வந்து sixty five paisa, thirteen lakh to fifty lakh அதாவது மந்த்லி டிரான்சாக்ஷன் வந்து ச ninety paise per litre and per hundred rupees, and above fifty lakh transaction இருந்ததுன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட், நூறு ரூபாய்க்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் நம்ம டிஸ்க இது ரிவார்ட்ஸ் கொடுக்குறோம். ஸோ ஆல்மோஸ்ட் வந்து நாலு மடங்கு இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். முன்னாடி வந்து எல்லாரும் அக்ராஸ் the board நம்ம வந்து ஃபார்ட்டி பைசா தான் கொடுத்துட்டு இருந்தோம், ஃபோர் பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட். இப்போ வந்து one point five rupees, almost hundred rupees spend பண்ணிங்கன்னா one point five rupees. So இது வந்து லோட் பண்ணும்போது வந்து ஃபார்ட்டி பைசா கொடுத்துருவோம். மாத கடைசியில் வந்து தேர்ட்டி டேஸில் எவ்வளோ வால்யூம் ஆகுதோ ஸோ அந்த வால்யூம் பொறுத்த மாதிரி இந்த பேலன்ஸை வந்து நம்ம கஸ்டமருக்கு வந்து நம்ம பாஸ் ஆன் பண்ணுறோம். டிடி ப்ளஸ் கார்டில் அண்ட் என்தென் கார்டு ரெண்டுலேயுமே நம்ம பாஸ் ஆன் பண்ணுறோம். ஸோ பேசிக்காக இது எப்படி ஒர்க் பண்ணுதுன்னா, எனி கஸ்டமர் என்ரோல் பண்ணும்போது டிடி ப்ளஸ் கார்டாக இருக்கட்டும், என்தென் கார்டாக இருக்கட்டும், நம்ம ஒரு ஒரு சிசிஎம்எஸ் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிவிடுவோம், சென்ட்ரல் அக்கௌண்ட். அந்த அக்கௌண்ட்டு கீழே அது டிரான்ஸ்போர்ட்டர் பேரில் இருக்கும். அதுக்கு கீழே வந்து நம்ம சப்போஸ் ஹண்ட்ரட் வெஹிக்கிள்ஸ் இருக்குன்னா ஹண்ட்ரட் கார்ட்ஸ் எடுத்துக்கலாம். ஸோ ஹண்ட்ரட் கார்டு எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் கார்டு டிரான்சாக்ஷனும் பண்ணலாம். இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக கார்ட்லெஸ் டிரான்சாக்ஷன் த்ரூ ஓடிபி பண்ணுற ஆப்ஷனும் கொடுத்துருக்கோம். ஸோ கஸ்டமருக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த கன்வீனியன்ட் படி அதை அவங்க வந்து ரன் பண்ணிக்கலாம். ரோட் சைடு அசிஸ்டன்ஸ் சடக்க சாத்தி நம்ம அசோக் லைலாண்டோட தான், க்ரோ டிஜிட்டல் டீமோட தான் நம்ம அதை கொடுக்குறோம். ஸோ இது இந்த இந்த பெனிஃபிட் வந்து irrespective of the vehicle, Ashok Leyland வெஹிக்கிளுக்கு மட்டும் இல்லை, all brands of vehicle, Ashok Leyland, Bharat Benz, Tata, என்ன வெஹிக்கிள் பிராண்டாக இருந்தாலும் உங்களுக்கு சர்வீஸ் வந்து twenty five by seven three sixty five days இந்த சர்வீஸ் கிடைக்கும் சடக்க சாத்தி. ஸோ ஒரு toll ஃப்ரீ நம்பர் இருக்கும் க்ரோ டிஜிட்டலோடது. அந்த நம்பர் கால் பண்ணிங்கன்னா எனி டைம், அது எயிட்டீன் லாங்குவேஜஸில் கால் சென்டர் இருக்குது. நமக்கு டிரைவருக்கு என்ன லாங்குவேஜ் தெரியுமோ அந்த லாங்குவேஜில் அவர் கால் பண்ணார்னா டிரைவர் வந்து ஃபோர் ஒரு மெக்கானிக் வந்து ஃபோர் ஹவர்ஸில் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க அந்த சைட்டுக்கு. எனிவேர் மழை மழை பெய்யுது, ஃபாரஸ்ட் ஏரியா எங்கே இருந்தாலும் ஃபோர் ஹவர்ஸில் நம்ம வந்து ஒரு மெக்கானிக் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். அண்ட் ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ் வந்து சப்போஸ் மெக்கானிக் வந்துட்டு வண்டி வந்து அங்கே ரிப்பேர் பண்ண முடியாது, ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ் டவ் பண்ணணும்னா எம்டி வெஹிக்கிளில் ஃபிஃப்டி கிலோமீட்டர்ஸ் ஃப்ரீ டவ்விங் இருக்குது. டவ் பண்ணி சடக்க சாத்தில் அது பண்ணி கொடுத்துருவாங்க, வண்டியை நியரஸ்ட் கேரேஜ் கொண்டு போயிடுவாங்க. So almost we have covered all national highways all over India. வந்து at last count I think they're having twenty two thousand mechanics இருக்காங்கன்னு நினைக்கிறேன் சடக்க சாத்தியில் ஆல் ஓவர் இந்தியா. ஸோ இது it is a very ரொம்ப நல்ல பெனிஃபிட் வந்து க ஒரு டிரான்ஸ்போர்ட்டர்ஸ்க்கு. இந்தியாவில் எங்கே Kashmir to Kanyakumari, Gujarat to north east எங்கே பிரேக் டவுன் ஆனாலும் மெக்கானிக் வந்து ரிலையபிள் மெக்கானிக், ட்ரெயின்டு மெக்கானிக் வந்து available twenty four hours, right? So இப்போ நம்ம வந்து ஹெச்பிசிஎல் வந்து ஒரு ஸ்மால் ஸ்மால் பெரிய டிரான்ஸ்போர்ட்டர்ஸ் எல்லாமே அவங்க ஓன் சாஃப்ட்வேர் வச்சுருப்பாங்க. சின்ன டிரான்ஸ்போர்ட்டர்ஸ்க்கு வந்து சாஃப்ட்வேர் இருக்காது, மேனேஜ்மெண்ட், டிரான்ஸ்போர்ட் மேனேஜ்மெண்ட். ஸோ நம்ம ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் வந்து ஒரு டிரான்ஸ்போர்ட் மேனேஜ்மெண்ட் சாஃப்ட்வேர் வந்து நம்ம ஃப்ரீயாக கொடுக்குறோம். So small transporters three vehicle four vehicle வச்சுருக்கிறவங்க அவங்க டிரான்ஸ்போர்ட் ஒரு சாஃப்ட்வேர் வந்து ப பர்ச்சேஸ் பண்ணி அதை ஆப்ரேட் பண்ணுறது வந்து அன்வயபிளாக இருக்கும். ஸோ ஹெச்பிசிஎல் வந்து நீங்கள் டிடி ப்ளஸ் கார்டு மெம்பர் எந்த மெம்பராக இருந்தால் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் நம்ம ஒரு டிரான்ஸ்போர்ட் மேனேஜ்மெண்ட் சாஃப்ட்வேர் கொடுக்குறோம். அது எல்லாமே டிரான்ஸ்போர்ட்டுக்கு தேவையான எல்லாமே கம்ப்ளீட் எல்லாருலேருந்து P O D, D report, reports, booking account, ledger, ledgers, vehicle account எல்லாமே உங்களுக்கு ஒரு டிரான்ஸ்போர்ட் ரன் பண்ணுறதுக்கு என்னென்ன வேணுமோ கம்ப்ளீட் சாஃப்ட்வேர் வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் நம்ம தரோம். இது வந்து நம்ம சரக்கஸ். இப்போ ஹெச்பிசிஎல் பங்க்ல வந்து இப்போ புதுசாக ஒரு புதுசாக ஒரு ஒரு நியூ சிஸ்டம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கு பேர் I T P S, integrated terminal payment solution. என்னென்னா what is billed is filled. இப்போ நீங்கள் ஷோரூம் எல்லாம் போய் பார்த்துருப்பீங்க, ஒரு சில மாடர்ன் ஷோரூமில் போனீங்கன்னா அவங்க கம்ப்யூட்டரில் பில் போடுவாங்க. போட்ட பிறகு அந்த பில் வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த மிஷினுக்கு வந்துடும். நம்ம பேமெண்ட் பண்ணுற மிஷின், பாஸ் மிஷின் இருக்கு இல்லைங்களா, முன்னாடியெல்லாம் என்ன பண்ணுவாங்க, அங்கே பில்லை போட்டு அந்த அமௌண்ட்டை மிஷினில் என்டர் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் நம்ம பே பண்ணுவோம். பட் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து அந்த மிஷினில் என்ன போடுறாங்களோ அது ஆட்டோமேட்டிக்காக அந்த மிஷினுக்கு வந்துடும், பாஸ் மிஷினுக்கு. சேம் சிஸ்டம் ஹெச்பிசிஎல் நம்ம பெட்ரோல் பம்பில் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். என்னென்னா அந்த டெலிவரி பாய் வந்து டீசல் போட்டு ஐம்பது லிட்டர் போட்டுட்டு அவர் நாசல் வச்சார்னா அந்த ஐம்பது லிட்டர் ஆட்டோமேட்டிக்காக மிஷினுக்கு வந்துடும். ஐம்பது லிட்டருக்கு உண்டான காசு சப்போஸ் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மூவாயிரம் ரூபாய்க்கு எவ்வளோ போட்டிருக்காரோ, அஞ்சாயிரம் ரூபாய்க்கு போட்டிருக்காருன்னா மிஷினில் அஞ்சாயிரம் ரூபாய் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அந்த பையன் வந்து அதை என்டர் பண்ண தேவையில்லை. ஸோ இதனால என்னென்னா அந்த அந்த நீங்கள் ஸ்கே அந்த ஸ்கேன் பண்ணீங்கன்னா, சப்போஸ் ஒரு கஸ்டமர் ஸ்கேன் பண்ணாருன்னா அந்த அஞ்சாயிரம் ரூபாய் மொபைலில் வந்துடும் பேமெண்ட்டுக்கு. நம்ம ஜிபே எதில் பே பண்ணாலும். ஸோ நம்ம என்ன ஃபில் பண்ணுறோமோ அந்த அமௌண்ட் தான் ஆட்டோமேட்டிக்காக மிஷினில் வரும். டெலிவரி பாய் வந்து எக்ஸ்ட்ராவும் போட முடியாது, கம்மியாகவும் போடும். ஒரு பைசா கூட கம்மியாக போட முடியாது, எக்ஸ்ட்ராவும் போட முடியாது. இப்போ சப்போஸ் தௌசண்ட் பாயிண்ட் நைன் ஃபைவ்னா தௌசண்ட் பாயிண்ட் நைன் ஃபைவ் தான் பேமெண்ட் பண்ண முடியும். அது ஜாஸ்தியாகவும் பண்ண முடியாது, கம்மியாகவும் பண்ண முடியாது. ஸோ அந்த சிஸ்டம் நம்ம இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். அது we are rolling out. இப்போ ஸ்டே ரோலிங் அவுட் ஸ்டேஜில் இருக்குது. இன்னும் ஒரு சிக்ஸ் மந்த்ஸில் நீங்கள் ஆல் ஓவர் இந்தியா வந்து இந்த சிஸ்டம் இருக்கும். எந்த பங்கு போனாலும் ஆட்டோமேட்டிக் பில்லிங் வந்துடும். ஸோ ஜஸ்ட் நம்ம இப்போ லேட்டஸ்ட் ஹைவேஸில் என்ன கவர்மெண்ட் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அதை பற்றி ஜஸ்ட் I ஒரு சில இதை காட்டுறேன். ஸோ இந்தியாவோட டோட்டல் லென்த் ஆஃப் ஹைவேஸ் பார்த்தீங்கன்னா sixty two point one five lakh kilometres. இது வந்து செகண்ட் லார்ஜஸ்ட் இந்த வேர்ல்டு. யூஎஸ்க்கு அப்புறம் நம்ம தான் செகண்ட் லார்ஜஸ்ட். ஸோ இது வந்து டிராஃபிக் என்ஹெச், இதில் வந்து என்ஹெச் வந்து ஹைவேஸ் வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் தான் என்ஹெச்சோட லென்த்து. பட் டிராஃபிக் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி டூ பர்சன்ட் நேஷனல் ஹைவேஸில் தான் போகுது. நம்ம lorry all India movement traffic movement வந்து நேஷனல் ஹைவேஸில் தான் போகுது. சரி, நெக்ஸ்ட். ஸோ இது இப்போ இப்போ நம்ம கவர்மெண்ட் வந்த பிறகு ப- இது நீங்கள் தெரியும், பாரத் ப ப- பாரத் மாலா பரியோஜனான்ட்டு நிறைய நேஷ்னல் ஹைவேஸ், இந்த க்ரீன்ஃபீல்டு எக்ஸ்பிரஸ் வேஸ் அதெல்லாம் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. So yes, next Sangeetha. So இப்போ க கம்பெனிஸ் வந்து ஆயில் கம்பெனிஸ் வந்து முன்னாடிலேருந்து சின்ன சின்ன பெட்ரோல் பம்ப் தான் போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ ஆயில் கம்பெனிஸை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா four acres, five acres, ten ஏக்கர்ஸ்லாம் petrol pump போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் என்னென்னா ஒரு பார்ட் வந்து பெட்ரோல் பம்பு, இன்னொரு பார்ட் வந்து அமெனிட்டிஸ், ஒரு trucker amenities plus passenger. Trucker அமெனிட்டிஸ்னால் ஒரு டாபா போடுறோம், ஒரு பெரிய பார்க்கிங் ஏரியா போடுறோம் வித் சிசிடிவி கேமரா. அதிலே வந்து நாங்கள் டார்மெட்ரி போடுறோம் டிரைவர்ஸ்க்காக, ஒரு செல்ஃப் குக்கிங் ஏரியா போடுறோம். ஸோ இப்போது ஆயில் கம்பெனிஸே வந்து அஹ், இந்த ஒரு ட- ஒரு lorry ஒரு lorry ஓனரோ இல்லை ஒரு lorry ஓட்டிட்டு ஒரு டிரைவர் வர்றாரோ அவருக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ அதெல்லாம் பூர்த்தி செய்கிற மாதிரி பிளான் பண்ணி இப்போ நம்ம பெரிய அவுட்லெட்ஸ் போட்டுட்ருக்கோம், அஞ்சு ஏக்கர் பத்து ஏக்கரில். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட் நம்ம போடுற அவுட்லெட்ஸ். ஒரு பக்கம் பெட்ரோல் பம்ப், இன்னொரு சைடு வந்து எல்லா அம்யூனிட்டிஸ் இருக்கும், பேசஞ்சர்ஸ் இருக்கும். இந்த இதுக்கு முன்னாடி இருக்கிறது வந்து எல்லாம் இந்த பெரிய பெரிய ஃபுட் ஜாயின்ட்ஸு. அதுக்கு பின்னாடி டிரைவர் அம்யூனிட்டிஸ்க்கு இந்த ஃபோட்டோவில் தெரியல, பின்னாடி வந்து டிரைவர்ஸ்க்காக டார்மெட்ரி, அவங்களுக்கு ஒரு சின்ன டாபா, அவங்க ஓப் குளிக்கிறதுக்கு வந்து ஓப்பன் பாத், ஹவுடா, பாத்ரூம் எல்லாமே செப்பரேட்டாக வந்து நம்ம அஹ், கட்டி நம்ம கொடுக்குறோம்.
அண்ட் ஆல்மோஸ்ட் ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் டிரைவர் கொடுத்துட்டாருன்னா அந்த பூரா ஃபெசிலிட்டிஸ் யூஸ் பண்ணிக்கலாம். டுவெல் ஹவர்ஸ் டிரைவர் வந்து அந்த டார்மெட்ரியில் போய் தங்கிக்கலாம். Right Sangeetha, next. So இது வந்து அப்னாகர்னு இப்போ லேட்டஸ்ட்டாக கவர்மெண்ட் வந்து ஒரு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. தௌசண்ட் அப்நகர் வந்து ஆல் இண்டியா நம்ம கவர்மெண்ட் வந்து ஆயில் கம்பெனிஸை வந்து நம்ம பண்ண சொல்லியிருக்காங்க. சேம் கான்செப்ட் தான். என்னென்னா முன்னாடி வந்து drivers ஒரு முறை டிரைவர் வண்டி எடுத்துட்டாருன்னா இங்கே ஓனர் வந்து வண்டியை லோட் பண்ணி கொடுத்துட்டாருன்னா ஓனரோட இன்ட்ரெஸ்ட் அவர் போய் அங்கே சேஃபாக போய் அன்லோட் பண்ணணும். பட் வழியில் எங்கே தங்குறாரு, எங்கே சாப்பிட்றாரு, எங்கே தூங்குறாரு, வண்டியை மரத்துக்கடியில் நிறுத்த வச்சு தூங்குறாரு, யாருமே நோபடி டுக் கேர். இப்போ ஓனருக்கும் வந்து அது செய்ய முடியாது. வழியில் எந்த எந்த இங்கேருந்து சென்னையிலேருந்து பாம்பே போகிறாருன்னா வழி முழுக்க அவர் எங்கே தங்குவார், எதுவும் ஃபெசிலிட்டி நம்ம பண்ணி தர முடியாது. கவர்மெண்ட் சைடில் யாரும் டிரைவர் கண்டுக்கல. ஸோ இப்போ வந்து கவர்மெண்ட் வந்து டிரைவர்ஸுக்கு இந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் பண்ணி கொடுக்கணும்னு கம்பல்சரி ஆயில் கம்பெனி சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம வந்து அப்நகர் இப்போ இந்த அப்நகர் ஃபெசிலிட்டி வந்து இந்த எல்லாமே பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் சங்கீதா நெக்ஸ்ட். ஸோ இதில் எல்லாமே இந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் பண்ணி தரோம். டாபா அவங்க வந்து சொந்தமாக குக் பண்ணால் self cooking area, open bath, நல்ல டாய்லெட் பிளாக்கு, இதெல்லாம் வந்து நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ தமிழ்நாட்டில் லாஸ்ட் இயர் ஹெச்பிசிஎல் மட்டும் ஒம்பது கமிஷன் பண்ணோம். இந்த வருஷம் இன்னொரு ஒம்பது கமிஷன் பண்ணுறோம், பதினெட்டு கமிஷன் பண்ணுறோம். அதே மாதிரி பாரத் பெட்ரோலியம், இந்தியன் ஆயில் எல்லாருமே நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஓ ஓவர் பீரியட் ஒரு தௌசண்ட் நம்பர்ஸ் இதை வந்து நம்ம டிரைவர்ஸ்க்காக இந்த ஃபெசிலிட்டிஸ் கொண்டு வரோம். எல்லாரும் நீங்கள் இதுக்கு வந்து ஒரு ஆப்பும் கொடுத்துருக்கு கவர்மெண்ட்டில், விஸ்ரம் அப்நகர் ஆப்னு. ஸோ drivers அந்த ஆப் டவுன்லோட் பண்ணிட்டாங்கன்னா அட்வான்ஸாக புக் பண்ணலாம். சப்போஸ் ஒரு ரூட்டில் போகிறாங்க, ஒரு அவங்களுக்கு தெரியும் இந்த இடத்துல போய் நம்ம இந்த டைம் ரீச் ஆகணும். ஸோ அட்வான்ஸாக புக் பண்ணிவிட்டு அந்த டார்மெட்ரி யூஸ் பண்ணிக்கலாம். ஹண்ட்ரட் ருபீஸ் தான் per night for twelve hours. எல்லா ஃபெசிலிட்டிஸும் அங்கே இருக்கும், குளிக்கிறதுக்கு அந்த மாதிரி எல்லா இந்த இதில் இருக்கிற எல்லா ஃபெசிலிட்டிஸும் ஆல்மோஸ்ட் அவங்களோட டிரைவருக்கு வந்து சேஃப் பார்க்கிங். முன்னாடி ரோடு சைடில் தான் பார்க் பண்ணோம். நம்ம ப்ராப்பர் நல்ல ஒரு ஒன் ஏக்கர் டூ ஏக்கர்ஸில் பார்க்கிங் ஸ்பேஸ் பண்ணி வித் சிசிடிவி கேமரா, கம்ப்ளீட்டாக சிசிடிவி கேமரா கவர் பண்ணி அந்த டிவி வந்து அவங்க டார்மெட்ரியில் இருக்கும். ஸோ டார்மெட்ரியில் அவங்க வண்டியை பார்த்துக்கலாம் அவங்க தங்கும் போது. ஸோ இந்த மாதிரி ஃபெசிலிட்டியோடு இப்போ நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் எல்லாரும் யூஸ் பண்ணிக்கோங்க. டிரைவர்ஸ்க்கும் கொஞ்சம் யூஸ் பண்ண சொல்லிக் கொடுங்க. அந்த ஆப் வந்து டவுன்லோட் பண்ணிட்டாங்கன்னா உங்களுக்கு ஆப்லேயே வந்து எங்கெங்கே எந்த ரூட்டில் எங்கே அப்நகர் இருக்குன்றது கம்ப்ளீட் லிஸ்ட்டு வந்துடும், புக் பண்ணிக்கலாம். Thank you.
சரி, சொல்லுங்கள் சார், ஏதாவது இருக்குங்களா? எனி கொஸ்டின் சார்? இல்லை எனி சப்போர்ட்ஸ்? இல்லை உங்களோட ஃபீட்பேக்? இதுக்கு முன்னாடி எங்களோட இவ்வளோ நேரம் நம்ம சொன்னோம் இல்லையா, ப்ராடக்ட் லைக் எந்தன் கார்டு, ஜிபிஎஸ், கவாச்சி, இதை ஏதாவது யூஸ் பண்ணி உங்களோட ஃபீட்பேக் எதாக இருந்தால் நீங்கள் ஷேர் பண்ணலாம். ஸோ இது எங்களுக்கு ஃபர்தர் க்ரோத் நல்லாயிருக்கும்.
ரிலையன்ஸ் பங்கில் வந்து டீசல் போடுறதுக்கு முன்னாடியே கார்டு போட்டோம்னா எவ்வளோ பேலன்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்து செக் பண்ணிட்டு தான் டீசலே இது பண்ணுறாங்க. ஆனால் உங்கள் கார்பரேஷனில் எந்த கார்பரேஷன்லேயும் டீசல் அடிச்சிட்டதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து அந்த மாதிரி ப- பணம் இருக்கா இல்லையான்னு சொல்லி நான் நைட்டு பாதி நேரத்துலேயே அது மாதிரி தொந்தரவு பண்ணுறாங்க. அது ஏன் நீங்கள் அந்த மாதிரி செய்ய மாட்டேங்கிறீங்க? எந்த பங்குலையுமே ஐஓசி, பிபிசி. அதே மாதிரி சார், அந்த மெசேஜ் வருது பார்த்தீங்கன்னா அந்த மெசேஜ் ஒன்றுமே புரியாது.
மெசேஜ் வர ஹிந்தியில் வருதா, தமிழில் வருதுல?
இல்லை இல்லை, இங்கிலீஷில் தான் வருது.
ஆ.
இப்போ ரிலையன்ஸில் பார்த்தீங்கன்னா எந்த பேங்க்கில் எவ்வளோ அடிச்சிருக்காங்க, எவ்வளோ பேலன்ஸ் இருக்குது, எல்லாம் கரெக்டாக வரும். ஐஓசிலேயோ ஹெச்பிலேயோ எதுவுமே ஒன்றும் புரியாது. அது அடுத்த நாளோ அதுக்கு அடுத்த நாளோ வரும் ஒரு மெசேஜ். அது என்ன எதுக்காக மெசேஜே போடுறது? எங்களுக்கு உடனே எந்த ப- எந்த ஸ்டேட்டில் அடிச்சிருக்கு, எவ்வளோ அடிச்சிருக்காங்க, மீதி பேலன்ஸ் எவ்வளோ அது வரணும். அதனால தான் நாங்கள் ஹெச்பியை விட்டுட்டோம்.
ஸோ ஃபஸ்ட்
சர்வீஸாக ஒன்றும் இது இல்லை. அதே மாதிரி சவுத் சைடில் இல்லை, நார்த் சைடெலாம் போனீங்கன்னா எங்கே போனாலும் கார்டு ஒர்க் ஆகல ஒர்க் ஆகலன்னு தான் இது பண்ணுறாங்க.
நீங்கள்
ம்
சார், ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் சொன்னது பேலன்ஸ் பேலன்ஸ் வந்து இப்போது இங்கே லொக்கேஷனில் செக் பண்ண முடியாது. பட் then உங்களுக்கு வந்து இப்போது ஆப்பே கொடுத்துருக்காங்க. டீலர்ஸோ கஸ்டமர்ஸ்க்கோ எல்லாருக்குமே வந்து உங்கள்கிட்ட மொபைல் ஆப்பே இருக்கும். ஸோ அதில் வந்து எவ்வளோ பேலன்ஸ் இருக்குன்னு நீங்கள் பார்க்கலாம். இன்னொன்று, நீங்கள் கார்டுக்கு அகைனஸ்ட் பேலன்ஸ் சொல்கிறீங்க. இப்போ எப்படின்னா வந்து கார்டுக்கு அகைனஸ்ட் பேலன்ஸ் பார்க்க வேணாம். உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து அந்த டிரைவ் ட்ராக் அக்கௌண்ட்டில் அமௌண்ட் இருந்தாலே நீங்கள் கார்டுக்கு அது சேஞ்ச் பண்ணாமலேயே யூஸ் பண்ணிக்கலாம்.
இல்லை மேடம், அதாவது இப்போ நாங்கள் வந்து பத்து வண்டி வச்சுருக்கோம்னா நாங்கள் வந்து அடிக்கடி செக் பண்ணிகிட்டே இருக்க மாட்டோம்.
ம்
ஏதோ டிரைவர் வந்து லோடு ஏற்றிடுவார், அவர் அன்டைமில் நம்மளுக்கு வந்து அப்படின்னா அவர் டீசல் அடிச்சுட்டு போயிடுவார். அடுத்த டிரைவர் இருக்கும்போது பணம் இருக்காது.
ம்
ஆனால் வந்து ரிலையன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கார்டை முதல்ல செக் பண்ணிட்டு தான் வண்டியை டீசல் அடிக்கிறாங்க. அந்த சிஸ்டம் ஏன் நீ கொண்டு வர மாட்டேங்கிறீங்க?
இந்த இந்த இம்ப்ளிமெண்டேஷன் எடுத்து
இல்லை இல்லை, அந்த ப- அவங்க பம்பில் பார்த்தீங்கன்னா உடனே கார்டை போட்டு இருந்தால் தான் டீசல் அடிக்கிறாங்களா, பணம் இல்லைன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ரிலையன்ஸில் பணம் கட்டினோம்னா ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் பணம் ஏறிடுது. ஆனால் வந்து உங்களுதெல்லாம் வந்து இப்போ மணிக்கணக்காக ஆகுது. பணம் படுத்தோம்னா மணிக்கணக்காக ஆகும் அக்கௌண்ட்டில் பணம் ஏறுறதுக்கு.
இல்லை, நீங்கள் ஆர்டிஜிஎஸ், நெஃப்ட் இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் வந்து இந்த வீக்கெண்ட் யூஸ் பண்ணும்போது உங்கள் பேங்க் சர்வர் சப்போஸ் டிலே ஆச்சுன்னா மட்டும்தான் டிலே ஆகுது. இல்லைன்னா இந்த மாதிரி இஷ்யூஸ் இப்போதைக்கு
இல்லை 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 இல்லை, உங்களுது மட்டும் இல்லை, பிபிசி அது மாதிரி தான் ஏதாவது பிபிசி உங்கள்
இல்லை. அதுதான் சொல்கிறேன் சார், வீக்கெண்ட் இந்த இஷ்யூஸ் வரலாம். இன்னொன்று மெசேஜ் நோட்டிஃபிகேஷன் சொல்லியிருக்கீங்க. அது மெசேஜ் வந்து நம்ம ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை எனேபிள் பண்ணால் உங்களுக்கு கார்டு ரீசார்ஜ் பண்ணும்போது, ஸ்வைப் பண்ணும்போது, அண்ட் then card வந்து லிமிட் இல்லாத போது, நில் பேலன்ஸ் இருக்கும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அந்த ஆப்ஷன் வந்து உங்களுக்கு உங்கள் போர்ட்டல்லையே நாங்கள் கொடுத்துருக்கோம். இல்லைன்னாலும் இங்கே லோக்கலில் வந்து சுப்பு இருக்காங்க, இல்லைன்னா எங்கள் டீம்லேருந்து பிரதீபன் இருக்கார். ஸோ அவருக்கு சொல்லும்போது அவர் எனேபிள் பண்ணி கொடுப்பாங்க உங்களுக்கு.
இல்லை இல்லை, நீங்கள் மெசேஜ் வந்து ரிலையன்ஸ் வருது பாரு, அது மாதிரி மெசேஜ்லாம் போட்டால் அடித்தா எந்த ஸ்டேட்டில் அடிக்குது, எவ்வளோ அடிக்கிறாங்க, என்ன டைமில் அடிக்கிறாங்க, மீதி பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது, டக்குன்னு வரணும். எதுவும் உங்களுக்கு வர அடுத்த நாளில் பார்த்தீங்கன்னா அது சம்மந்தமே இல்லாத இருக்கும். அந்த மாதிரி மெசேஜ் தான் வருது உங்களுக்கு.
Sir. அது அது okay okay sir, thank you.
கண்டிப்பாக அதே நீங்கள் சொல்கிறது மாதிரி டெக்னாலஜியில் இருக்கும்போது oil marketing companies, public sector company கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குன்ற ஒரு ஃபீல் நீங்கள் அதை சொல்கிறீங்க. கண்டிப்பாக அது ஹெச்பிசிஎல் மட்டுமில்ல, எல்லா ஆயில் மார்க்கெட்டிங் கம்பெனிஸும் டெவலப் பண்ணணும் கண்டிப்பாக. ரிலையன்ஸ் வேறு பேச
இப்போ ரிலையன்ஸில் பார்த்தீங்கன்னா டிரைவர்கிட்ட கேஷ் எல்லாம் டெபாசிட் பண்ணலாம். அந்த ஆப்ஷன் நம்ம கார்டில் கிடையாது. அது ஏன் பண்ண பண்ணால் பரவாயில்லன்னு நினைக்கிறேன்.
கார்டு இருக்கே.
எப்படி சொல்கிறீங்க drivers?
Drivers கையில் கேஷ் வச்சுருப்பாங்க. அந்த cash வந்து ரிலையன்ஸில் எந்த ஒரு ரிலையன்ஸ் பங்கில் போயிட்டு வேணாலும் நீங்கள் கேஷை டெபாசிட் பண்ணிடலாம்.
Okay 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 okay
owner அக்கௌண்ட்டில் பணம் போட முடியாது. போகிற வாடகையை அவங்க கையில் வாங்கிடுவாங்க சில பேர்.
okay okay
பணம் மிஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருந்தது.
ம்
இப்போ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸில் எந்த பங்கில் வேணாலும் ஜியோவில் போயிட்டு எந்த டெர்மினல் வேணாலும் பணத்தை கட்டிட்டு அக்கௌண்ட்டில் போட்ட மாதிரி, ஓனர் அக்கௌண்ட்டில் போட்ட மாதிரி அதில் எப்போ வேணாலும் use பண்ணிக்கலாம்.
okay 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 okay
அந்த மாதிரி ஃபியூச்சர்ஸ் வந்து நம்ம எந்த கார்டில் கிடையாது.
okay okay அது என்ன இஷ்யூனா, ஜியோக்கு வந்து பேங்கிங் லைசன்ஸ் இருக்குது, ஜியோ ஃபைனான்ஸ். நம்ம ஆயில் கம்பெனிஸ்க்கு வந்து பேங்கிங் லைசன்ஸ் இல்லை. ஸோ நம்மளது வந்து க்ளோஸ் லூப் ப்ரோக்ராம். அதாவது இந்த பேமெண்ட் வந்து ஆன்லைனில் தான் பே பண்ணணும். அதை டீசலுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணலாம்.
இல்லை, அதுலேயும் டீசல் மட்டும்தான் யூஸ் பண்ணுறோம்.
பேங்க் டீசல் இல்லை இல்லை அவங்களுக்கு நமக்கு பேங்கிங் லைசன்ஸ் இல்லை. எந்த ஆயில் கம்பெனியும் பேங்கிங் லைசன்ஸ் வாங்கலை. ஸோ ஃபுல் பேங்க்கோட சில ஃபீச்சர்ஸ் எல்லாம் நம்ம யூஸ் பண்ண முடியாது.
இப்போ பிபிசியில் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி தௌசண்ட் வரையும் கட்டலாம்.
பிபிசிஎல்ல வந்து அவங்க ஒரு பேங்க்கோட டைஅப் பண்ணியிருக்காங்க.
ஆ ஆமாம்.
நம்மளும் இப்போ பண்ணிகிட்ருக்கோம்.
இல்லை, அது நீங்கள் பண்ணீங்கன்னா இன்னும் பெட்டராக இருக்கும்.
பண்ணிவிடுவோம் பண்ணிவிடுவோம் இப்போ பேங்க்கோட டைஅப் நடந்துகிட்ருக்கு. மோஸ்ட்லி கூடிய சீக்கிரத்தில் அந்த டைஅப் வந்துடும்.
Okay okay, thank you.
Okay, right right.